மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். Welcome to MAS Rainman, Rainman ஸ்டுடியோவின் இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை நிகழ்வுகளை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. மீண்டும் நம்ம ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோவை 4 பேருக்கு உங்களுடைய டைம் லைனில் ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்கக்கூடிய விஷயங்கள் என்ன, அது எப்படியான விஷயங்கள் நம்ம பார்க்குறோம், அடுத்து இப்போ இருக்கக்கூடிய சலனம் பற்றின அப்டேட்டுகள்லாம் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த லைவ் பார்க்கறதுக்கு முன்னாடி மீண்டும் ஒரு முறை இந்த வீடியோ உங்களுக்காக நேரலை கொடுக்குறேன். இந்த நேரலையில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் எந்த வீடியோ, இந்த வீடியோ சம்மந்தமாக உங்கள் பகுதி பற்றின கேள்விகள் எதாவது இருந்தால் சுருக்கமாக கேளுங்க, சுருக்கமாக ஆன்சர் பண்ணுறேன். ஸோ நம்ம இன்னைக்கு வானிலைக்கு போயிடலாம். Morning sir. So இன்றைய வானிலையில இலங்கைக்கு தென்கிழக்காக நீடித்து இருக்கக்கூடிய அந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி மற்றும் மாலத்தீவுகளுக்கு மேற்காக நிலவிட்டிருக்கக்கூடிய மேலடுக்கு சுழற்சி, இந்த இரண்டு சுழற்சிகளை நீங்க பார்த்தா தெரியும். இந்த இலங்கைக்கு அருகே இருக்கக்கூடிய வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி மேலும் மேற்கு திசையில் நகர்ந்து இலங்கைக்கு தென்கிழக்காக அம்பாரா அந்த பகுதிகளை நோக்கி நகரும் அடுத்த 48 மணி நேரத்திற்கு பிறகு இது குமரி கடல் பகுதிகள் ஊடாக மீண்டும் மாலத்தீவுகளை நோக்கியே செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும். இதுதான் சேட்டலைட் பிக்சர். இப்போ எடுக்கப்பட்டது 10:45 எடுக்கப்பட்ட இந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய கிழக்கு திசை காற்று காரணமாக அடர்ந்த மழை மேகங்கள் இருப்பதை நம்மளால பார்க்க முடிகிறது. அதே நேரத்துல மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவிட்டு இருக்கக்கூடிய அந்த வறண்ட காற்றினுடைய தாக்கம் இருப்பதையும் நம்மளால பார்க்க முடிகிறது. இந்த என்செம்பிள் மெம்பர்ஸ் பொறுத்தவரையிலையும் ஒருமித்த கருத்து இப்போ நேத்திலிருந்து நம்ம பார்த்தோம்னா கிளியரா தெரிஞ்சிருக்கும். எல்லாமே இலங்கை ஊடாக பயணித்து குமரி கடல் பகுதிகளிலிருந்து மாலத்தீவு வழியாகத்தான் இந்த சலனமானது செல்ல இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு கிளியர் கட்டான விஷயம் நம்ம இப்ப தெரிஞ்சுக்க வேண்டியது. அடுத்து 24 மணி நேரத்திற்கு மழை பொறுத்தவரையிலும் வடகடலோர பகுதிகள் Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் பாண்டிச்சேரி, விழுப்புரம், திண்டிவனம், திருச்சி, உட்புற பகுதிகளில் டெல்டா மாவட்டங்களில் மாயவரம், சீர்காழி, கும்பகோணம், நாகை, காரைக்கால் பகுதிகளாகட்டும், ராமநாதபுரம், சிவகங்கை, தென் தமிழகத்துல நெல்லை, தூத்துக்குடி இந்த பகுதிகளெல்லாம் பரவலாக உட்புற மாவட்டங்கள்ல தேனி, கம்பம், போடி நாயக்கனூர், விருதுநகர், மதுரை இந்த பகுதிகளிலையும் இன்று மேகமூட்டத்துடன் ஒரு சில பகுதிகளில் மாலை அல்லது இரவுல மழை இருக்க வாய்ப்பு. Chennai மற்றும் புறநகர் பகுதிகளில் இன்று இரவு அல்லது நாளை விடியற்காலை ஒரு லேசான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கும். குறிப்பாக நெல்லை மாவட்டம், தூத்துக்குடி மற்றும் மாஞ்சோலை, தென்காசி, குற்றாலம் இந்த பகுதிகளில் மிதமான மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடும். காற்று புவிதல் இந்த பகுதிகளில் சாதகமாக இருப்பதனால இந்த பகுதிகளில் நல்ல மழை இருக்கும். அதே நேரத்துல மதுரை விருதுநகர் மாவட்டத்திலையும் ஒரு சில பகுதிகளில் மிதமான மழை நம்ம இன்னைக்கு எதிர்பார்க்கலாம். அடுத்த வரக்கூடிய நாட்கள் என்னவாக இருக்கும் அப்படின்ற பட்சத்துல அடுத்த வரக்கூடிய நாட்கள் Chennai முதல் பாண்டிச்சேரி வரையிலும் இருக்கக்கூடிய வட மாவட்டங்கள்ல மற்றும் வட உட்புற மாவட்டங்கள்ல இந்த விடியற்காலையில இருக்கக்கூடிய இந்த குறைந்தபட்ச வெப்பநிலையானது சற்று முன்னேறும். அதாவது குறைந்தபட்ச வெப்பநிலை 22, 21 டிகிரியை ஒட்டிய பதிவாகும். அதே நேரத்துல உட்புற மாவட்டங்கள்ல இந்த தருமபுரி இந்த பகுதிகளில் 17 முதல் 18 டிகிரி வரையிலுமான அந்த குறைந்தபட்ச வெப்பநிலை பதிவாகும். மழை பொறுத்தவரையிலும் இந்த பகுதிகளில் லேசான மழை அல்லது மிதமான மழையாக இருக்க வாய்ப்பு அடுத்த 2 நாட்களுக்கு. pongal கூடி வருவதனால இந்த பகுதிகளில், அதாவது இந்த மத்திய தமிழகம், டெல்டா மற்றும் தென் தமிழகத்துல pongal 12, 13, 14, 15, 16 இந்த 5 நாட்கள் மழையின் தாக்கம் இருக்கும். குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள்லையும் தென் தமிழகத்திலையும் மத்திய தமிழகத்திலையும் சில பகுதிகளில் கனமழையும் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருப்பதனால விவசாயிகள் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். வட தமிழகத்தை பொறுத்தவரையிலும் பெரிய அளவுக்கு மழை பாதிப்பு இல்லைனாலும் கீழே விவசாயிகள் பெரும்பாலும் வாழக்கூடிய இந்த டெல்டா மற்றும் தென் தமிழகம் மற்றும் மத்திய தமிழக பகுதிகளில் மழைக்கான வாய்ப்புகள், கனமழைக்கான வாய்ப்புகள் அடுத்த 3 முதல் 5 நாட்களுக்கு இந்த பகுதிகளில் இருக்கும். குறைந்தபட்ச வெப்பநிலை பொறுத்தவரையிலும் நீலகிரி மாவட்டத்துல சற்று உறைபனியானது 3 முதல் 5 டிகிரி குறைந்தபட்சம் பதிவாகிறது. ஒரு 7-8 டிகிரின்ற வரையிலும் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அதோடு தான் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருக்கும். ஏன்னா கிழக்கு திசை காற்று சரளம் சார்ந்து வருவதனால் இதில் மாற்றங்கள் இருப்பதற்கு வாய்ப்புகள். இதுதான் வானிலையில் ஏற்படக்கூடிய மாற்றம் அடுத்த 24 மணி நேரத்திற்கு. ஸோ இப்போ கேள்வி பதில் கேட்குறவங்களுக்கு போயிடலாம். During this broadcast you can support. Okay, Virudhachalam கேட்டிருக்கீங்க. விருதாச்சலத்துக்கு மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. பிரகாஷ் யாதவ். ஸோ இந்த மழை நிகழ்வு பற்றின அப்டேட் இன்னைக்கு கொடுத்தது உங்களுக்கு உபயோகரமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நேற்று காணொலியில் நம்ம MJO சரணம் சார்ந்த மழை எப்படி ஊக்குவிக்கப்படுகிறது, அதன் காரணமாக இருக்கக்கூடிய MJOனுடைய நிகழ்வு, ஈக்குவேட்டோரியல் ரோஸ்பி வேவனுடைய அமைப்பு, லானினாவுடைய அமைப்பு ஆகியவையெல்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோவும் இருக்கு, நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த காணொலி நாளைக்கு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், bye, see you, have a nice day.